மியான்மரில் இன்று வெள்ளிக்கிழமை காலை இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளது. 7.7 மற்றும் 6.4 ரிக்டர் அளவில் பதிவான இந்த இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மதியம் 12:50 மணியளவில் மியான்மரின் சாகைங் நகரிலிருந்து வடமேற்கே 16 கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கங்களின் மையப்பகுதிகள் அமைந்துள்ளன என்று அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கங்களின் அதிர்வுகள் மியான்மரின் அண்டைய நாடான தாய்லாந்தின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளிலும் உணரப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் வீடியோக்கள் பார்ப்போரை பதற வைத்துள்ளது. கட்டிடங்கள் அதிர்வதும் மக்கள் பயத்துடன் தெருக்களில் ஓடுவதையும் வீடியோக்களில் காண முடிகிறது. மேலும் கட்டிடம் ஒன்று அடியோடு சரிந்து விழும் வீடியோ வெளியாகி நிலநடுக்கத்தின் தீவிரத்தை எடுத்துக்காட்டியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி உயிரிழப்புகள் மற்றும் உடைமைகளின் சேதங்கள் குறித்து முழுமையான தகவல்கள் கிடைக்கவில்லை. எனினும் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. The Hawk News வழங்கும் பன்னாட்டு செய்திகளுக்காக நான் உங்கள் கவிகரன்.
ไปค่ะวิ่งเข้าฝุ่นค่ะ
ถล่มในเจเจหมดเฮ้ยยินฟันแหลง เฮ้ยคนที่อยู่ตรงนั้นมีใครเป็นอะไรหรือเปล่า เฮ้ยมีใครเป็นอะไรบ้างไม่รู้ตึก
ไปค่ะฝุ่นค่ะรีบวิ่งค่ะ
ตึกถล่มสารนะ
ไปค่ะพี่ วิ่งค่ะ มันฝุ่นค่ะ